தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் அவர்களே, துணை அமைச்சர் அவர்களே, இன்றைய சொற்பொழிவாளர் மருத்துவர் டாக்டர் அலீம் ஐயா அவர்களே, இங்கே திரளாக வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பொழிவாளர் டாக்டர் அலீம் ஐயா அவர்கள் மூளை மரபி மூளை நரம்பியல் மருத்துவர், திருச்சிராப்பள்ளி கே ஆர் பி விஸ்வநாதன் பிள்ளை மருத்துவக் கல்லூரியிலே அவர்கள் முதல்வராக, டீனாக பணி பணியாற்றியவர்கள். தற்சமயம் ஏபிசி மருத்துவமனையிலே அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவராக இருந்தாலும் கூட தமிழ் இலக்கியங்களிலே நல்ல மிகுந்த ஈடுபாடும் ஆழ்ந்த புலமையும் கொண்டவராக அவர்கள் திகழ்கின்றார்கள். அவர் இலக்கிய மருத்துவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் நல்ல இலக்கிய பயிற்சி கொண்டிருக்கிறார். இலக்கிய மருத்துவர் என்றே ஐயா அவர்களை அழைக்கலாம். அவர்கள் ஒவ்வொரு நிகழ்விலுமே அவர்கள் பேசும் வாய்ப்பு இருக்கும் பொழுதெல்லாம் தமிழ் இலக்கியங்களை நன்கு பேசுகின்ற ஒரு முறை பார்க்கின்றோம். அண்மையிலே கடந்த இருபத்தைந்தாம் தேதி புரட்சி கவிஞர் பாரதிதாசன் விழா நடந்தது. அதில் இணைப்புரை வழங்கக்கூடிய பொறுப்பிலே ஐயா அவர்கள் இருந்தார்கள். மிகச் சிறப்பாக எல்லாரும் கேட்டவர்கள் எல்லாமே மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்த பேச்சாற்றலையும் அவருடைய புலமையும் தான் பல பேர் பலரும் விதந்து பேசினார்கள். நான் கேட்டேன், நானும் அதை உணர்ந்தேன். அப்படி தமிழ்ச்சங்கத்துக்கு கிடைத்த ஒரு சொத்து என்றே ஐயா அவர்களை சொல்லலாம். நிறைய அவர்களை பற்றிய செய்தி இருக்கிறது. எனக்கு திடீரென்று அமைச்சர்கள் இருந்ததுனால எனக்கு அவரை பற்றிய செய்திகள் அதிகமா சொல்ல முடியவில்லை. அவங்களே சொன்னாங்க, நிறைய நான் பேசணும். பொதுவாக தமிழ்ச்சங்கத்திலே ஒவ்வொரு திங்களிலும் கடைசி பொழிவாக மருத்துவரை நம்முடைய அமைச்சர் அவர்கள் பேச அழைப்பார்கள். இந்த முறை மருத்துவர் தான் கடை கடைசி நிகழ்விலே. ஆனால் இவர் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவத்தை பற்றி பேசுவார் என்றுதான் நம்ம எல்லாம் பொதுவாக நினைப்போம். அவரு இலக்கியத்தை அவர் பேசுகின்றார். வள்ளுவரினுடைய திருவள்ளுவருடைய அந்த கனவுகளை பற்றி அவர் சொல்கின்றார்.
அதாவது இலக்கியம் என்பது கூட ஒரு வகையிலே மருத்துவம் தான். மக்களுடைய மனத்தை செம்மைப்படுத்துவது இலக்கியம். அதான் இலக்கு இயம் என்று சொல்வார்கள். நல்ல குறிக்கோளை, இலக்கு எய்ம் சொல்வாங்க, நல்ல குறிக்கோளை, கோட்பாடுகளை மக்களுடைய உள்ளத்திலே அது செலுத்தி மக்களுடைய மன கோட்டத்தை அது போக்குவதன் காரணமாகத்தான் இலக்கியம் என்று திகழ்கின்றது. அப்படிப்பட்ட அந்த இலக்கியம் குறித்து பேசுவதற்கு நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சொன்னாங்க, நிறைய நான் பேசணும், வரவேற்புரை கூட வேண்டியதில்லை, நான் பேசுகிறேன் என்று. அவ்வளவு இந்த இலக்கியத்தின் மீது மிகுந்த ஒரு தீராத காதல் கொண்ட ஒரு மருத்துவரை இப்பொழுது அவங்க வந்திருக்கிறார். அவர்களை வருக வருக என்று தமிழ்ச்சங்கத்தின் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வணங்குகின்றேன். வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும், தமிழ்ச்சங்க அமைச்சர், துணைத் தலைவர், துணை அமைச்சர் உள்ளிட்ட அனைத்து பெரியோர்களுக்கும் வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.